இன்றைக்கி 5 கிலோ சாம்பார் வெங்காயத்தில் தான் வந்து நம்ம தாளிப்பு வடகம் செய்ய போகிறோம். சின்ன வெங்காயம் தான் வந்து இந்த தாளிப்பு வடகத்துக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் சின்ன வெங்காயத்தில் தான் வந்து தாளிப்பு வடகம் போடுவோம். மேலே உள்ள அந்த சருகெல்லாம் எடுத்துட்டு தலைப்பகுதியையும் வால் பகுதியையும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து அந்த தோலெல்லாம் வந்து எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த க்ளீன் பண்ண இந்த வெங்காயத்தை 4-5 தடவை தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் வந்து வெயிலில் போட்டு வச்சிங்கன்னாக்கா அது சுத்தமாக வந்துட்டு அதில் உள்ள தண்ணியெல்லாம் வந்து ட்ரை ஆகிடும். இதில் தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ண இந்த வெங்காயத்தை வந்து நான் ஆல்ரெடி வந்து அந்த மாதிரி க்ளீன் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு வீடியோ ஷார்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால நான் அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை 2 3மாக வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம 2 3மாக வந்து கட் பண்ண வெங்காயத்தை வந்து நம்ம மிக்சியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விழுதாக வந்து அரைச்சிக்கலாம். கொர கொரப்பாக அரைக்கணும், மசிஞ்சு நல்லா மசிஞ்சிடக்கூடாது. உங்களுக்கு நல்லா சாந்து மாதிரி உங்களுக்கு கிடைக்கணும். இப்போ நான் உங்களுக்கு அரைச்சி காட்டுறேன் பாருங்கள். ஒரு ரெண்டு ஓட்டை ஓட்டுங்க போதும். பல்ஸ் மோட் இருந்ததுன்னா பல்ஸ் மோடில் போட்டு வச்சு ஓட்டுங்க, இல்லைன்னா நார்மல் மோட்டில் வந்து வச்சு ஓட்டுங்க. இந்த அரைச்ச வெங்காயம் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கணும். தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஒரு துளி நான் தண்ணி கூட சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்ச வெங்காயத்தை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் என்னென்ன வந்து பொருள் 5 கிலோ வெங்காயத்துக்கு நம்ம வந்து சேர்க்கக்கூடிய பொருளோட அளவு என்னன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 50லேருந்து 75 கிராம் வந்து மஞ்சத்தூள் வந்து தேவைப்படும். இந்த மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் கூட குறைச்சா இருக்கலாம், அதில் வந்து ஒன்றும் தப்பு இல்லை. 1/4 கிலோ வந்து கடுகு. இந்த அளவுகள் தான் ரொம்ப முக்கியம். மஞ்சத்தூள் நம்ம வந்து கூட குறைச்சி நம்ம போட்டுக்கலாம், அது மஞ்சள் நல்லது தான். 1/4 கிலோ வந்து உடச்ச உளுத்தம்பருப்பு. சில பேர் வந்து முழு உளுத்தம்பருப்பு போடுறாங்க. முழு உளுத்தம்பருப்பு போடாதீங்க. கடைகளில் உடச்ச உளுத்தம்பருப்பு தாளிப்பு பருப்புன்னு உங்களுக்கு கிடைக்கும். அதை வாங்கி வந்து ஒரு 1/4 கிலோ போட்டுக்கோங்க. 250 கிராம் வந்து கடுகு, 250 கிராம் வந்து நம்ம வந்து உடச்ச உளுத்தம்பருப்பு, 100 கிராம் வந்து ஜீரகம், 100 கிராம் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. 100 கிராம் வந்து வெந்தயம் நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாமே 100 100 கிராம் இருக்கணும். பூண்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 150 கிராம் தோலோடு இருக்கக்கூடிய பூண்டு தான். அதை வந்து இடித்து இந்த மாதிரி இடித்து அதில் வந்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பார்த்தீங்கன்னாக்கா நல்லா நைஸாக அரிஞ்ச கருவேப்பிலை 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஈவனாக உங்களுக்கு மிக்ஸ் ஆகி உங்களுக்கு வரணும். இது மிக்சிங் தான் ரொம்ப முக்கியம். நல்லா வந்து உங்களுக்கு கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு இதை நல்லா வந்து அமுக்கி ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வந்து நைட்டு ஓவர் நைட் ஃபுல்லாக நம்ம வந்து இதை அமுக்கி வச்சிடணும். நம்ம எப்படியும் நம்ம வெங்காயம்லாம் உரிச்சு கிரிச்சு அந்த ப்ராசஸ்லாம் பண்ணுறதுக்கு நைட் ஆகிடும். காலையில் நீங்கள் உரிக்க ஆரம்பித்தா கூட நைட் ஆகிடும். நைட்டு நல்லா வந்து இதை மாதிரி அமுக்கி வச்சுருங்க. அமுக்கி நைட்டு ஃபுல்லாக ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சு நைட்டு ஃபுல்லாக வந்து இதை மூடி வச்சுருங்க. ஓவர் நைட்டில் வந்து இதில் உள்ள எல்லா பொருளும் வந்து அந்த வெங்காயத்தோட ஈரத்தில் வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஊறி வந்துடும். மறுநாள் காலையில் தான் நம்ம வந்து இதை எடுத்து நம்ம உதுத்து நம்ம விட போகிறோம். அதனால் ஓவர் நைட் ஃபுல்லாக வந்து இது நல்லா ஊறட்டும்.
நேத்திக்கு நம்ம நல்லா வந்து அமுக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, வந்து இன்றைக்கி நம்ம அதை காலையில் எடுத்து நல்லா உதிரி உதிரியாக தாம்பாளத்தில் போட்டு, ஏன்னா கொஞ்சம் ஈரம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நல்லா வந்து நம்ம காய வச்சுக்க போகிறோம். வாங்க இதை எடுத்து பார்க்கலாம். சூப்பரான ஒரு வாசனைங்க. இந்த வாசனையை ஒரு தடவையாவது வந்து நீங்கள் ஃபீல் பண்ணி பாருங்களேன். எப்படா இந்த வடகம் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு வாசனையாக இருக்கும். இந்த ஒரு தடவையாவது நீங்கள் வந்து வடகம் செஞ்சு, தாளிப்பு வடகம் செஞ்சு அந்த வாசனையை வந்து ஸ்மெல் பண்ணி பாருங்கள். நல்லா வந்து ஊறி வந்துடுச்சு. இதில் கொஞ்சம் ஈரம் இருக்கும், இங்கே பாருங்கள், ஈரம் இருக்கும். அதனால் நம்ம வந்து உதுத்து விட்டு தாம்பாளத்தில் உதுத்து விட்டு இதை வந்து நல்லா வெயிலில் இன்றைக்கி முழுக்க வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து வெயிலில் காஞ்சதுன்னா இந்த ஈரம்லாம் வந்து உங்களுக்கு சரியாக போயிடும். ஈவினிங் எடுத்து நம்ம விளக்கெண்ணெயை ஊற்றி திரும்ப வந்து அதை அமுக்கி வச்சுருந்துட்டு நாளைக்கு வந்து இது வந்து உருண்டையாக நம்ம பிடிச்சிக்கலாம். நான் சொன்ன இந்த அளவு பார்த்தீங்கன்னாக்கா 5 கிலோ சாம்பார் வெங்காயத்துக்கான அந்த தாளிப்பு வடகத்துக்கான அளவு நான் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் வந்து 5 கிலோவுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கிலோ போட்டிங்க, 2.5 கிலோ, இதில் பாதியாக ஒரு 2.5 கிலோ போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் சொன்ன அளவீடுகளில் வந்து எல்லாத்தையுமே பாதி பாதியாக குறைச்சிக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து காய வச்சுக்கலாம். நாம் இதை ஒரு நாள் முழுக்க வந்துட்டு நல்லா காய வச்சாச்சு. இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் வந்து இதை நம்ம கலந்து வச்சோமோ அதே பாத்திரத்துக்கு வந்து திரும்ப இதை மாற்றிக்கலாம். வெங்காயத்தை இடித்ததுனால பார்த்தீங்கன்னாக்கா அதில் நிறைய வந்து தண்ணி இருந்தது இல்லைங்களா, அதனால தான் நம்ம வந்து ஒன் டே ஃபுல்லாக வந்து காய வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், காய வச்சதுக்கப்புறம் நல்லா பொல பொலன்னு வந்துருச்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம இப்போ விளக்கெண்ணெய் சேர்த்து திரும்ப வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அமுக்கி வச்சிடணும். அதை 5 கிலோ வெங்காயத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1/4 லிட்டர் வந்து விளக்கெண்ணெய் வந்து சேர்த்துக்கணும் நம்ம. இது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ விளக்கெண்ணெய் கலந்தாச்சு. திரும்ப வந்து நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கேமராவை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன் நான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறது அது எல்லாமே நான் தான். அதனால் வந்து ஒத்த கையால் பிடிச்சிக்கிட்டு செய்யறது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம நல்லா வந்து நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த விளக்கெண்ணெயை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் நான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து அழுத்தி விட்டுருங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா அந்த விளக்கெண்ணெய் கலந்ததில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு வந்து சூப்பராக உருண்டை பிடிக்க வரும். இங்கே பாருங்கள், நல்ல உருண்டை பிடிக்க வரும். காலையில் பார்த்திங்கனாக்கா இன்னும் நல்லா ஊறி போய் சூப்பராக உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். நல்லா வந்து இதை அமுக்கி வச்சிடணும், அவ்வளோதான். அமுக்கி வச்சுட்டு மொத்தம் வந்து மூணு பொடி பிடிக்கணும். நாளைக்கு ஒன்று, நாளைக்கு காய ஒரு நாளைக்கு பிடிச்சி வச்சு காய வச்சுட்டு மறுநாள் காலையில் ஒரு தடவை பிடிக்கணும். அதுக்கு மறுநாள் காலையில் வந்து ஒரு தடவை பிடிக்கணும். அதுமாதிரி காய வச்சு காய வச்சு பிடிச்சி வைக்கணும். ஏன் அப்படின்னா காய காய அந்த உருண்டை பார்த்திங்கன்னா உங்களுக்கு இலக்கம் கொடுக்கும். அதனால் நம்ம வந்து ஒரு 3 நாளைக்கு வந்து பிடிச்சி பிடிச்சி வைக்கணும். அப்போ தான் நல்லா டைட் ஆகும் உங்களுக்கு. அதே நேரத்தில் வந்து நல்லா உதிராமல் உங்களுக்கு வந்து நல்லா காஞ்சி வரும். நேற்றுக்கு நம்ம விளக்கெண்ணெய் ஊற்றி பிடிச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, நல்லா அமுக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். ஒரு 2 உருண்டை வந்து பிள்ளையார் பிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு 2 உருண்டை வந்து பிள்ளையார் பிடிச்சிட்டு தான் பிடிப்பாங்க, அதனால் பிள்ளையார் பிடிச்சிக்கலாம். இதுக்கப்புறம் பிடிக்கிற உருண்டையை வந்து நம்ம சைஸுக்கு நீங்கள் வந்து நம்ம எந்த சைஸ் நம்ம வந்து விருப்பப்படுறோமோ அந்த சைஸில் பிடிச்சிக்கலாம். ஓரளவுக்கு வந்து ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் இந்த மாதிரி சைஸில் வந்து உருட்டிக்கோங்க. இது சீக்கிரமாக காஞ்சிரும். இது காய காய வந்து சின்ன உருண்டையாக வந்துடும் உங்களுக்கு. நம்ம கை வந்து எந்த அளவுக்கு நம்ம கையில் பிடிச்சா பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து உருண்டை வந்து பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா உருண்டையும் வந்துட்டு பிடிச்சிக்கலாம். பிடிச்ச உருண்டையை வந்துட்டு இன்றைக்கி வந்து காய வச்சுக்கலாம். காய வச்சுட்டு நாளைக்கு வந்து ஒரு தடவை பிடிச்சி வைக்கணும். இப்போ பிடிச்சது வந்து ஃபஸ்ட்டு புடி, நாளைக்கு வந்து பிடிச்சி இந்த மாதிரி வைக்கணும். நல்லா கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும் காஞ்சதுக்கப்புறம். நாளைக்கு ஒரு தடவை பிடிச்சி வைக்கணும். நாளான்னைக்கு ஒரு தடவை வந்து காய வைக்கக்குள்ளே காலையில் பிடிச்சி வைக்கணும். நம்ம போய் இதை காய வச்சுக்கலாம். நம்ம காலையில் காய வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த உருண்டை தான் இது. ஓரளவு நான் வந்து காலையில் பிடிக்கக்குள்ளேயே கொஞ்சம் டைட்டாக தான் பிடிச்சேன். அதனால் வந்து ரொம்பலாம் வந்து இலக்கம் கொடுக்கல. ஆனால் இன்றைக்கி ஒரு நாள் காய்ச்சலே நல்லா காய்ச்சிருந்தது. நீங்கள் பிடிச்சி வைக்கக்குள்ளே பரட்டி காய வைங்க. அதாவது இப்போ நம்ம மேல் பக்கம்லாம் காஞ்சிருக்கும் இல்லைங்களா, நம்ம பிடிக்கக்குள்ளே அந்த அடிப்பக்கத்தை மேலே வைக்கிற மாதிரி க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி வந்து காய வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு இது ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. வந்து பார்த்திங்கன்னா 20லேருந்து 25 நாள் வந்து நல்லா காஞ்சதுனாக்கா நல்லா கலகலன்னு காஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணிக்க வேண்டியதான். நீங்கள் இதே மாதிரி இதே மெத்தடில் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து தாளிப்படம் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. நான் 3வது வருஷம் போட்ட வடகத்தை காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி 3வது வருஷம் போட்ட வடகம் கொஞ்சம் தான் இருந்தது. அதனால தான் இந்த வருஷம் நான் போட்டுட்டேன். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
இதுக்குள்ளார இருக்குது. கொஞ்சம் நிறம் வந்து மாறி இருக்கும். ஏன்னா 3 வருஷம் ஆயிடுச்சு இல்லைங்களா? சூப்பராக இருக்கா? நல்லா வெளிச்சத்தில் காட்டுறேன். 3 வருஷத்துக்கு முன்னாடி போட்டது. இந்த மாதிரி நல்லா பழம்புளி மாதிரி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதே மாதிரி நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.